நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 57 தொடக்கம் 66. எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். 8ஆம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். சக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகையொன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேய மலைநாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. சிந்தனை. அப்பொழுது அவர் வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். 9 மாதங்களுக்கு முன் சக்கரியா ஆண்டவரின் பீடத்தில் தூபம் காட்டிக் கொண்டிருந்த வேளையில் முதன்மை வானதூதரான கப்ரியேல் வானதூதர் அவருக்கு தோன்றி, அவர் மனைவி எலிசபெத் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை பெற்றெடுப்பார் என்றும், அவரே மெசியாவின் வருகைக்காக இஸ்ரேல் மக்களை ஆயத்தப்படுத்துவார் என்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வெளிப்படுத்தினார். ஆனால் சக்கரியா அதனை நம்ப மறுத்தார். அதன் விளைவு, 9 மாதங்களாக அவர் மனைவி பிள்ளையை பெற்றெடுக்கும் வரை அவர் பேச்சற்றவராய் இருப்பார் என்றும் வானதூதர் கூறினார். இப்போது குழந்தை பிறந்து 8ஆம் நாள் அவர் பேசத் தொடங்கினார். இந்த 9 மாதங்களும் அவருக்கு எப்படியாக இருந்தது? இந்நாட்களில் அவர் என்ன செய்தார்? உண்மையிலே ஆண்டவரின் தண்டனை என்பது அவரது அருளின் கொடையாகும். தண்டனை காலம் ஆண்டவரின் அருள் பொழிகின்ற சிறப்பான காலமாகும்.
சக்கரியா குற்றம் செய்தார் என்று தண்டிக்கப்படவில்லை, அல்லது வெறுப்பின் காரணத்துக்காக தண்டிக்கப்படவில்லை. மாறாக இந்த தண்டனை ஒரு தவம் போன்றது. நல்லதொரு நோக்கத்திற்காக தாழ்ச்சியான தவம் ஒன்றை அவர் மேற்கொள்ள கொடுக்கப்பட்ட காலமே பேச்சற்றிருந்த இந்த 9 மாதங்களும். வானதூதர் சொன்ன வார்த்தைகளை அமைதியாக இருந்து சிந்திக்க அவருக்கு 9 மாதங்கள் தேவை என்பதை கடவுள் அறிந்துள்ளார் போல தோன்றுகின்றது. தனது மனைவியின் அற்புதமான கருத்தாங்கலை சிந்திக்க இந்த 9 மாதங்களும் அவருக்கு தேவையாக இருந்தது. பிறக்கப் போகும் குழந்தை எப்படிப்பட்ட குழந்தை என்பதை தியானிக்க அவருக்கு இந்த 9 மாதங்கள் தேவைப்பட்டது. இறுதியில் அந்த 9 மாதங்களும் அவர் எதிர்பார்த்த நல்ல விளைவை கொடுத்தது. சக்கரியா முழுமையான உளமாற்றம் பெற்று வெளியே வந்தார். தந்தையின் பெயரையே மகனுக்கு சூட்ட வேண்டும் என்பது அன்றைய வழக்கம். ஆனால் யோவான் என்று பெயரிட வேண்டும் என்பதே கபிரியேல் தேவதூதரின் கட்டளை. எனவே அதற்கொப்ப சக்கரியா குழந்தைக்கு இட வேண்டிய பெயர் யோவான் என்று எழுது பலகை ஒன்றில் எழுதினார். இது அவரது நம்பிக்கையின் செயலாகும். அவர் உளமாற்றம் பெற்றதன் அடையாளமாகும். அதனால் அவர் பேசத் தொடங்கினார். நா கட்டவிழ்ந்தது. எங்கள் வாழ்விலும் அவ்வப்போது தோல்விகள் வந்து போகின்றன. இவை வேறு எதற்காகவும் அல்ல, எமது நம்பிக்கையில் நாம் ஆழப்படுவதற்காகவே இவை வந்து போகின்றன. இதற்காக எங்களுக்கு சக்கரியா இன்று ஒரு மாதிரியாக தரப்பட்டிருக்கின்றார். எமது தோல்விகளை நாம் எவ்வாறு கையாண்டு அவற்றை மேற்கொள்ளலாம் என்பதை நாம் சக்கரியாவிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். எமது தோல்விகளிலே இருந்து நாம் கற்றுக்கொண்டு புதிய தீர்மானங்களுடன் முன்னேறி செல்ல வேண்டும் என்பதை இன்று நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இதையே சக்கரியா செய்தார். இதையே நாமும் அவரிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். செபம். ஆண்டவரே, எமது தோல்விகளில் நாம் துவண்டு போகாது அவற்றில் இருந்து எழுச்சி பெற்று உம்மிடம் வர அருள்தாரும். ஆமென்.